அப்பாடி, தப்பு ஸ்டார்ட் தப்பிக்கலையா?
2000 years later.
இந்த வாட்டி கண்டிப்பா. என்னடா இது, என்னால் வெளியவே போக முடியலையே. ஐயோ, தெரியாமல் இந்த டோர்ஸ்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டேனோ. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நான் ஒரு கேஜிஎஃப் ராக்கி பாய் மீறி ஒரு மைன்குள்ளே போயிட்டு அது பேய்
<laughs> எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா?
பிடிச்ச ஒரு மைன்குள்ளே போயிட்டு அங்கேருந்து தங்கத்தை எதையா எடுத்து எடுத்துட்டு வரல. அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதே பெரிய விஷயம் சொல்லி அங்கேருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணி எஸ்கேப் ஆகணும்னா இல்லையான்னு சொல்லி நீங்கள் போய் பாருங்கள்.
ஓகே கைஸ், நான் வந்து ஒரு ஜாயின் பண்ணி வந்துட்டேன் ஒரு லாபிக்குள்ளே. பட் இங்கே என்ன பிரச்சனைனா, எனக்கு தெரிஞ்ச ஒரே மேப்பு ஹோட்டல் தான். இது வந்து மைன்கிற ஒரு மேப்புக்கு வந்துருச்சு. ஸோ இது வந்து சுத்தமாக எனக்கு புரியாது இந்த கேம், இந்த இடம். ஆல்ரெடி நான் ரெக்கார்டிங்கில் இந்த இடத்துக்கு வந்துட்டு விளையாட தரலன்னு சொல்லி நான் வெளியே போயிட்டேன். ஜஸ்ட் now ஓகேங்களா? பழைய காலத்தில் இந்த மாதிரி போனேன். இப்போ நான் விளாண்டு கிழிச்சிருவேன்லாம் இல்லை. நான் வந்துட்டு ஹேய் ஓகே ஓகே அதே தான். ஏன்னா போன வாட்டி ரெண்டு மேப் லைட்டாக மாறி இருக்குல்ல. இந்த இடத்துல வந்து ரெண்டு இருக்காது, ஆக்சுவலி ஒன்று தான் இருக்கும். பட் நான் உண்மையாக சொல்லணும்னா எல்லா மேப்பை விட இந்த மேப் தான் கொஞ்சம் வந்து ரியல் ஹாரர் கேம்ஸ் எஃபெக்ட் தருது எனக்கு. ஓகேங்களா? நத்திங் is here. ஓகேங்களா? இந்த இடத்துல ஏதோ இருக்குது. என்னது இது? ஓ, ஃப்ளேர். பட் இதை நான் போன வாட்டி அசிங்கமாக யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணேன். இந்த வாட்டி இதை நான் பண்ண மாட்டேன். ஒரு வாட்டி பண்ண தப்பா நான் இன்னொரு வாட்டி பண்ண மாட்டேன். அதுதான் ஷேடோ கைஸ். ஓகே, இங்கே ஒன்றும் இல்லை. ஓகே, இதில் ரெண்டு இருக்குது. இந்த மாதிரி போன வாட்டி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். போன வாட்டி இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்றில் தான் இந்த ஃபியூஸ் இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த மேப்பு தான் பெஸ்ட்டாக இருக்குது எனக்கு என்னமோ. சரி, பெஸ்ட்டாக இருக்குன்னா இந்த மேப்பை சொல்லல. போன வாட்டி வந்ததுக்கு இந்த வாட்டி வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, ரெண்டு ஃப்ளார் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. பட் ரெண்டு ஃபியூஸ் மட்டும் கிடைக்க. போடு.
அம்மா, அவன் போடுன்னா போட்டுடுவாம்மா.
போன வாட்டி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? இந்த வாட்டி ஈஸியாக கிடச்சிருச்சு ரெண்டு வியூஸும். இப்போ இதுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும். ரெண்டு இருக்கு, எடுத்து வச்சுக்கோ, எடுத்து வச்சுக்கோ, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோ. இந்த கோல் எதுக்குன்னு என்ன இப்போ வரைக்கும் புரியல. போன வாட்டி இது தண்டகர்மமாக இருந்துச்சு.
தண்டச்சோறு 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 தண்டச்சோறு
தண்டசோறு தண்டச்சோறு தண்டசோறு தண்டச்சோறு.
ஓகே, இப்போ போயிட்டு ஃபியூஸை வச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போயிடலாம்.
ஆக்சுவலி சூப்பராக என்னடா பயங்கரமாக எல்லாத்தையும் சொல்கிற, உனக்கு எல்லாம் வைக்க தெரியும் போலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த லெவலே நான் இப்போ தான் முடிக்கிறேன். போன வாட்டி இந்த லெவலில் நின்னேன். இந்த லெவல்லேருந்து எப்படி தாண்டணும்லாம் தெரியும், ஆனால் இந்த லெவலை எப்படி தாண்டணும்னு தெரியாது. புரிஞ்சுதா?
ஏன் திமுங்களா எப்படி?
புரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஓகே, இது உள்ள ஹைடிங் பிளேஸ் தான் வந்து டோர் நம்பர் 101. மறுபடியும் 1 வச்சுக்கோ நம்ம. டேய் என்னடா இது கருமம் பிடிச்ச மாதிரி வச்சுருக்கீங்க, பயமாக இருக்குடா எனக்கு சத்தியமாக. இது நான் இங்கே இருந்து வெளியே போயிருந்தா கூட கொஞ்சம் பயத்தை காமிச்சிருக்க மாட்டேன். உள்ளே வந்து பயத்தை காமிச்சா அசிங்கம் பட போகிறோம் உங்ககிட்ட. ஓகே, இந்த இடத்துல ஏதோ கட்டைகள் இருக்க. தடப்படப்பட்ட பகுதி, தடைப்பட்ட
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பகுதி, தடை செய்யப்பட்ட பகுதி. ஓகே, நம்ம வந்து இதை அந்த சைடு தள்ளணும் guys. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு பின்னாடி போ, நல்லா பின்னாடி போ, பின்னாடி போ. இங்கேருந்து அப்படியே ஃபுல் ஃபோர்ஸில் தள்ளி விட்டோம்னா அந்த சைடு போய் நான் இன்னும் கொஞ்சம் தள்ளி விட்டோம்னா அது போய் அங்கே இடித்து உடைக்கும். உடச்சிச்சு பார்த்தீங்களா, மூளையை பார்த்தீங்களா எனக்கு. இந்த இடத்துல வந்துட்டு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல வந்து ஒரு வழக்கம் போல் இது இருக்குது. அது பேர் என்ன, ஃப்ளேர் லைட் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பேட்ரி இருக்குது. பட் அந்த பேட்ரி நம்மளுக்கு தேவைப்படாது. இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டு.
இல்லை, நம்மளுக்கு வந்து காயின் கிடச்சிருக்கு. இந்த காயினும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன். பட் இப்போ யூஸ் ஆகாது, நம்ம அடுத்த கேம் விளாடும்போது அதை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா அந்த ஃப்ளேரே தந்துட்டு இருக்கீங்க, இது எனக்கு தெரிஞ்சு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இருட்டில் போகும்போது தரது ஒன்று ஐ 102 இன்னொரு டோர் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு ரெண்டு வழி இருக்குது கைஸ். எந்த வழியில் போகலாம்? ரைட் தான் மே ரைட்டா? ஐ ஐயோ, என்னடா அது? அக்கா யாரு சாமி நீ? லாக் ஆயிருக்கு, நைஸ். லாக் ஆயிருக்கு, நைஸ். லாக் ஆகலை, நைஸ். ஓகே, இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல மாட்டிக்கிறேன் நான், மாட்டல, தப்பிச்சிட்டேன். ஓகே, இது என்னன்னு தெரில, நான் போய் பார்ப்போம். வேணாம்ப்பா சாமி, அதுக்கிட்டலாம் நான் போகல. டேய் உள்ளே போடா, போக மாட்டானா? ஓகே, எல்லா டோரும் இங்கே க்ளோஸாக தான் இருக்குது கிட்டத்தட்ட. அப்படியே சுற்றிட்டு நான் திரும்ப அந்த சைடே போவேன் பாருங்களேன்.
இது க்ளோஸ்டு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. Door number 103. Super, 103 வந்துட்டோம். பரவாயில்லையே. ஓகே, திரும்ப நம்மளுக்கு ஒரு ஃப்ளாஷ் வழக்கம் போல். அந்த லைட், இந்த பேட்டரி வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகாது. கைஸ், இது மேலே ஏற முடியுமா? ஓகே, மேலே ஏறுறாங்க கைஸ். இவன் இங்கே ஒரு பொட்டி இருக்கிறது. மெக்கிட்டு. ஓகே, இது இங்கே இருக்கட்டும். நம்மளுக்கு இப்போ மெக்கிட்டு ஹெல்த் ஃபுல்லாக தான் இருக்குது. டே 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 டே, கீழே வா, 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 கீழே வா. ஓகேவா? இப்போ ஸ்ட்ரைட்டாக போகலாம். நீ நல்லா வைவாக படு. ஓகே, 104. ஆஹா, இருட்டாக இருக்க இடத்துல இது போடுவோங்க கைஸ். என்னது இது? ஓகே, டேய், நான் திறக்கவே இல்லைடா அதை. டேய், ஓகே கைஸ், இந்த பக்கத்துக்குள்ளே இருந்தால் அதை பார்க்கக்கூடாது. ஆஹா, நான் அதை பார்க்கல. இந்த பர்பிள் கலர் இருக்கிறத பார்க்கக்கூடாது. நான் பார்க்காம இருந்தால் அது கண்ணுக்கிட்ட வந்து அப்படியே வருது. லூசு மாதிரி, லூசு மாதிரி, வேற மாதிரி, எந்த மாதிரி.
நான் வேற மாதிரி, அந்த மாதிரி, இந்த மாதிரி, என்ன மாதிரி.
சூப்பர், அப்படியே உடச்சிட்டு போயிடுச்சு. இது கீழெல்லாம் போக முடியாது போல். வாலண்டியராக எதுக்கு போகணும்? 107. ஐயோ, பார்த்துட்டேனே. என் ஹெல்த் வேறு கம்மியாக இருக்கும் எனக்கு. ஐயோ, டேய், இது என்னடா அநியாயத்துக்கு மோசமாக இருக்கும். இந்த இடத்துல தாண்டி இருந்தால் அந்த சைடு வருது. ஒன்றுத்துலேயுமே மெடிக்கெட் இல்லை. தேவை இருக்கும் போதெல்லாம் மெடிக்கெட் இருக்காது. ஏ, வழியே இல்லையடா. 108. ஐ டேய், எத்தனைடா கொன்றுவான்டா இதை. ரெண்டே ரெண்டு இதாக இருக்கு நம்மளுக்கு. ஐயோ, நான் தரையை மட்டும்தான் பார்ப்பேன். நான் எங்கேயுமே பார்க்க மாட்டேன். இப்போ என்ன பண்ணுவேன் இங்கே பார்த்தீங்களா?
சி நாய் பார்க்க மாட்டேன் போடா. ஐயோ ஐயோ பயமா இருக்கே. இது வேற பாரு பாருன்னு உயிர் எடுக்குது. உன் மூஞ்செல்லாம் பார்க்க முடியாது என்னால். ஐயோ சரி வேணாம், சரி போகணும். ஒன் இப்போ இது என்னது இது? அச்சோ ஒழிஞ்சுக்கோ. ஐயோ ஒளியறது இடம் இல்லை. ஒளிஞ்சிட்டேன் ஒளிஞ்சிட்டேன் ஒளிஞ்சிட்டேன். ஸ்லைட் ஃப்ளிக்கர் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு ஓகே, இது வந்து ஃப்ளாஷ் லைட்டு. லைட்டு ஃப்ளிக்கர் ஆச்சுன்னா ஆக்சுவலி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒளிஞ்சிக்கணும் போல். ஓகே, டேய் அதுக்குள்ளே என்னமோ இருக்குடா. டேய் உள்ளே போய் சாவலான்னு நினைக்கிறேன். தேவையில்ல, எதுக்கு செத்துட்டோன்னா அப்புறம் நிஜமாலே. ஏய் ஷரிங்கன் மாதிரி ஏதோ போகுதுடா. 110. இந்த டோரையே நான் திறக்கல. ஓ அந்த பேய் தான் திறந்துட்டு போச்சு. 111. டேய் பாருங்கடா. டேய் ஏன் சாமி நீ நான் பாடுற வாக்கிங் போயிட்டு இருக்கா ஜாலியா. தம்பி எனக்கு ஹெல்த்து மட்டும் ஏற்றிக்கிட்டா போதுங்க. காட்ஸில்லா மாதிரி சவுண்டு போடும். ஏய் என்னடா இது? சத்தியமே சொல்கிறேன், இந்த மேப் கொஞ்சம் டெரராக இருக்கு. ஐயோ பயமா இருக்கே. 112. மேலே வருதா என்ன? கிட்டக்க சவுண்டு கேட்குது. சவுண்ட் ஏதோ பக்கத்து வீட்டில் கேட்குற மாதிரி சவுண்ட் கேட்குது எனக்கு. அது அவ்வளோ கிட்ட வந்துருச்சா? இல்லை நான் கிட்ட போயிட்டேனா? இல்லை சவுண்டு கேட்குது.
சத்தியமாக நான் செத்துருவேன். கண்டிப்பாக ஹெல்த் கம்மியாக இருக்குது. இப்போ மட்டும் எனக்கு ஹெல்த் கிடைக்கலன்னா செத்துருவேன், செத்துருவேன் கைஸ், கண்டிப்பாக செத்துருவேன். ஓகே, இந்த வீடியோவோட முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஹெல்த் மட்டும் கிடைக்கலன்னா நான் மாட்டினேன்டா. டேய் ஹெல்த்து மட்டும் கொடுங்கடா ப்ளீஸ்டா. டேய் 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 கெஞ்சி கேட்குறேன்டா, ஹெல்த்து மட்டும் கொடுங்கடா. டேய் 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 ஹெல்த்து கொடுங்கடா, ஹெல்த்து கொடுறா. டேய் எனக்கு இந்த காயின்லாம் தேவையில்ல, அதையே கொடுத்து கொள்றானுங்களே இவங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
Thank you thank you thank you, ரொம்ப நன்றி கைஸ். நான் சொன்னல அப்போயே நான் வந்து இது ஒரு முடிவுக்கு வர போகிறீங்க அப்படின்னு. ஓகே பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் வீரர்கள் சொல்கிற வார்த்தை தான்.
பார்த்துக்கலாம்.
கேஜிஎஃப் ராக்கி பாய் மாதிரி போகலான்னு பார்த்தா நம்மளோட சிக்கன் கடை கறி பாய் மாதிரி ஆகிட்டேன்.
ஹலோ
பாய், 10 கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
போயிட்டு என்ன முடிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். என்ன தான் ஃபஸ்ட்டு டேயில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஹைஸ் ஆறு கேம்லேருந்து தப்பிச்சாலும் செகண்ட் இதில் வந்து டோர்ஸ்லேருந்து தப்பிக்க முடியல. என்னை மன்னிச்சிக்கோங்க.